ஆ சொன்னா தானே கை காட்டு என்ன காட்டினதுண்ணே?
நீங்கள் அங்கே பேசுகிறீங்கன்னு அப்படின்னேன் உங்களுக்கு.
எங்க எங்க நான் பார்த்த பார்க்கும்போது இருந்தா தானே.
சரி.
சார் உங்களுக்கு சவுண்ட் இல்லாமல் இருங்க. உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு பிரார்த்தனைகளை நாம் தொடர்ச்சியாக இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து செய்து கொண்டே இருக்கிறோம். அதிலே ஒரு சில பிரார்த்தனைகளை நாம் சொல்லியே ஆக வேண்டிய கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் ஒரு சில பிரார்த்தனைகள் துயரம் தரக்கூடியதாகவும் அதை பாபாவினால் நடத்தி முடிக்க முடித்தே ஆக வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கிறதுனாலே அந்தந்த குடும்பத்திலே மிகவும் சோர்வாகவும் மிகவும் வறுமையிலும் மிகவும் துன்பகரமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனாலே நீங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த பிரார்த்தனையை வெற்றிகரமாக நடத்தி காட்டுவீர்கள். பாபா அதற்கு துணை இருப்பார் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த பிரார்த்தனை செய்கிறோம். அம்மா, இவங்க வந்து ஜெயலட்சுமின்னு பேர், உங்களுக்கு குடுவாஞ்சேரியிலிருந்து வந்திருக்கிறாங்க. அம்மா, உங்களுடைய பிரார்த்தனை சொல்லுங்கம்மா.
நான் இங்கே சாய்ராம் இதுக்காக பிரார்த்தனைக்காக என்னோடய ஃபஸ்ட்டு சன்னை கூட்டிகிட்டு வந்தேன். இவர் வந்து B E topper in C I T college, அதுக்கப்புறம் ஐஐடி எஸ்ஆர் முத்துகிருஷ்ணனோட ச கம்ப்யூட்டரில் ஸ்டூடெண்ட்டு. அப்புறம் வந்து senior research fellow in Kalpakkam ஐசிகாரில் நல்லா படிச்சுட்டு நல்ல வேலையில் இருந்தவர். இருபது வருஷமாக ஒரு மனநல சரியில்லாமல் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அவருக்கு உடம்பு இன்னும் சரியாகலை. செகண்ட் சன் வந்து Anna University B E, he was associated with Mata Amritanandamayi Mutt. ஒரு நான் எட்டு மாதம் முன்னாடி அவருக்கு வாயில் புண்ணு மாதிரி வந்து அது ஜாஸ்தியாகி கேன்சராக மாறி டுவெண்ட்டி லேக்ஸ் வரலாம் அம்மா செலவழிச்சாங்க. லாஸ்ட் மந்த் அவர் இறந்துட்டார். இப்போ இருக்கிறதெல்லாம் இந்த ஒரு சன் தான். இவர் பழையபடி நல்ல சப்ஜெக்ட்லாம் ஞாபகம் வந்து வேலைக்கு போய் டே டு டே லைஃப்கே கஷ்டம் இல்லாதபடி எங்கள் குடும்பத்துக்கு வருமானத்தையும் கொடுத்து இருக்கிற ஒரு பையனை நல்லபடி ஆக்கிறதுக்காக பாபாக்காக பிரார்த்தனைக்கு வந்தேன்னா உங்களையும் பிரார்த்தனை பண்ணும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க உங்களை பத்தி ஒரு வார்த்தை சொல்லுங்க. உங்க பேர்?
நான் S Maheshkumar, S R F, senior research fellow, பெரிய படிப்பு, சாய்ராம் டிவோ டிவோட்டி, ஓம் சாய்ராம். எங்கள் அம்மா சொல்கிற மாதிரிலாம் நான் வந்து நான் வந்து சி நல்லா படித்தவன், நல்லா படிச்சிருக்கேன்.
Topper topper in I I T.
எங்கள் அம்மாவை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நான் கஷ்ட நல்லா படிச்சிருக்கும் போது எங்கள் அம்மா இப்படி சொல்கிறாங்க. அதற்கு சாய்பாபா சா சாய்பாபா டி சாய் டிவோட்டி, சாய்பாபா டிவோட்டி, சாய் என்ன நல்லா ஆசீர்வாதம் பண்ணி என்னை என்னையும் என் என் இஷ்டம் போல் நான் நல்லா இருக்கணும்னு சாய்ராம்கிட்ட வேண்டிக்கிறேன்.
நல்லா
நான் வந்து நல்லா ப எண்பத்தி நாலு மார்க் சிஐடியில் வாங்கினவன்.
டாப்பர் இன் சிஐடி
இப்படி பர்சனாலிட்டி கிளாஷ் வர்றதே எங்கள் அம்மா இது மாதிரி சொல்கிறதுனால தான். எங்கள் அப்பா நல்லவர், நான் நல்லவன், என் தம் தம்பி நல்லவன். எங்கள் அம்மா ப ப சி ப அதிகம் பெரிய பெரிய கம்பெனியில் சயின்டிஸ்டாக ரிசர்ச்சாக உட்கார வேண்டியவனை பற்றி தப்பாக தப்பாக சொல்கிறாங்க. அது சாய்ராம் கேட்கணும். ஆனால் நான் நான் கேட்கணும்னு கூட நான் விரும்ப மாட்டேன். ஆனால் என்ன என்ன நல்லா வைக்கணும் சாய்ராம் அப்படின்னு சொல்லிக்கிறேன், அவ்வளோதான்.
நல்லா சரியாகணும்.
நான் அப்படின்னாலும் பெரிய படிப்பு, எஸ் மகேஷ்குமார் என் பேர், Sairam devotee, senior research fellow S R F, பெரிய படிப்பு. சாய்ராம் பார்த்துக்கணும் என்ன, அவ்வளோதான்.
ஜெய் சாய்ராம்.
என்னையும் எனக்கு வே என் வேண்டுதல்.
ஜெய் சாய்ராம். நீங்க கேட்டிருக்கீங்க இதை.
நீங்கள் அனைவருமே வெற்றிகரமாக இந்த பிரார்த்தனை சரியாகி இந்த தம்பி வந்து நல்ல விதமாக ஆகி இந்த தம்பியினுடைய வருமானத்தினால அட்லீஸ்ட் குறைஞ்ச சம்பளத்துக்காவது போய் நல்ல விதமாக இவர் குணம் மாறி இந்த தாயை காப்பாற்றும் விதமாகவும் இவருடைய வருங்காலத்தை காப்பாற்ற சரியான முறையில் நடத்தி கொள்ளும் விதமாகவும் நடந்து நடந்து கொள்வதற்கு நீங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன் நான் நான் வேண்டிக்கிறேன். நல்ல உடம்பு படிக்கிறது.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய்.
ஜெய் சார்.